அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, காரடையான் நோன்பு முறையாக விரதம் இருப்பது எப்படி, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். சாவித்ரி விரதம் என அழைக்கப்படும் இந்த விரதத்தை சுமங்கலி பெண்கள் தங்களுடைய கணவன்மார்கள் நீண்ட ஆயுளுடன் இருக்கவும் ஆரோக்கியத்துடன் இருக்கவும் வேண்டி வழிபடுவதாகும். இதனை கௌரி விரதம், காமாட்சி நோன்பு என்றும் கூறுவதுண்டு. மாங்கல்ய பலம் நீடிக்க வழிபடும் விரதங்களில் முதன்மையான விரதம் இந்த சாவித்ரி விரதமாகும். இந்த விரதத்தை முறையாக எப்படி மேற்கொள்வது, காரடையான் நோன்பு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்ள தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். ஆயுள் குறைந்த சத்தியவானுக்கு மனைவியாக இருந்தவள்தான் சாவித்ரி. தன் தவ வலிமையால் தன் கணவனை எப்படி மீட்டெடுத்தார் என்பதற்கு புராண வரலாறு உண்டு. இந்த வரலாற்றின் அடிப்படையில் தான் இந்த நோன்புமே அனுஷ்டிக்கப்படுகிறது. கணவனை மட்டுமே நினைத்து கொண்டு பத்தினியாக வாழும் மனைவிகளுக்கு யமனும் மனமிறங்கி அருள் புரிவார் என்று இந்த கதை உலகிற்கு தெரியப்படுத்தியது. காரடையான் நோன்பு அன்று சத்யவான் சாவித்ரி சரிதம் படிப்பவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். தன் கணவன் உயிரை திருப்பி கொடுத்த யமனுக்கு சாவித்ரி தன் பக்தியை நிரூபிக்க உருகாத எண்ணெய், அதாவது வெண்ணெய் கொண்டு செய்யப்பட்ட கார அடையை செய்து காணிக்கையாக படைத்தாள் என கூறப்படுகிறது. அந்த வனாந்தரத்தில் கிடைத்த பழங்களையும் துவரை, காராமணி போன்றவற்றையுமே வைத்து அடை செய்து வழிபட்டார். இதனை கொண்டாடும் விதமாக காரடையான் நோன்பு என்ற பெயருமே ஏற்பட்டது. இந்த நாளில் கார அடை செய்து நெய்வேத்தியம் படைப்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். மேலும் காரடையான் என்கிற பெயர் வருவதற்கு இன்னொரு காரணமும் கூறப்படுகிறது. கார் என்றால் கருமை என பொருள் உண்டு. அடையான் என்றால் அடைந்தவன் ஆவான். கருமையான இருள் சூழ்ந்த யமலோகத்தை அடையாதவன் என்கிற காரணத்தாலுமே காரடையான் நோன்பு என்கிற பெயர் ஏற்பட்டது. திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு நீ நீண்ட ஆயுள் கொண்ட மனதிற்கு பிடித்த நல்ல கணவர்கள் அமையவும் இந்த விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். காரடையான் நோன்பு அனுஷ்டிப்பவர்கள் அதிகாலையிலேயே எழுந்து மஞ்சள் மற்றும் வேப்பிலை கலந்த புனித தண்ணீரில் நீராடிவிட்டு வாசலில் காவி கொண்டு கோலம் போட வேண்டும். பூஜை அறையிலும் மாக்கோலமிட்டு அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். நிலைவாசலில் மாவிலை தோரணம் கட்டி கொள்ள வேண்டும். அன்னை பராசக்தியை நினைத்து இந்த நோன்பை அனுஷ்டிப்பது வழக்கம். நாளை காலை பத்து முப்பது மணிக்குள் புதிதாக தாலி சரடை மாற்ற நினைப்பவர்கள் மாற்றிக்கொள்ளலாம். மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் துவங்குவதால் விசேஷமான பலன்கள் உண்டு. கணவனின் கையால் புதிய சரடை மாற்றிக்கொள்வதும் பின்பு பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவதும் முறையாகும். தங்கத்தால் தாலி சரடு அணிபவர்கள் அதில் சிறிது மஞ்சள் கயிற்றையும் கோர்த்து அணிந்து கொள்வது கணவனின் ஆயுள் நீடிக்கச் செய்யும். வசதி இருப்பவர்கள் தங்கத்தால் சால் தாலிக்கு செய்து சரடு கொண்டாலும் அதில் சிறிதாவது மஞ்சள் கயிறு அணிந்து கொள்வதுதான் ரொம்பவுமே நல்லது. அதற்கு தினமும் மஞ்சள் தடவி வரும்போது அதற்குரிய சக்திகளும் பலன்களும் அளப்பரியது.
மாசி சரடு பாசி படியும் என்பார்கள். மாசி மாதத்தில் அணியும் உங்களுடைய மாங்கல்ய சரடு பாசி படியும் வரை, அதாவது எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் அப்படியே இருந்து தீர்க்க சுமங்கலி வரம் அருளும் என்பது கூற்றாகும். எனவே இந்த நாளில் உமையவளுக்கு விரதம் இருந்து கார அடை படைத்து பெண்கள் தங்களுடைய கணவன்மார்களுக்கு நீண்ட ஆயுள் வேண்டி விரதம் இருந்தால் எண்ணிய எண்ணமெல்லாம் பலிக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.